ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகில யாவர் மற்றறிவார். பந்தனை நீரறியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உறை கோயிலும் காட்டி அந்த நனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் என்னும் பிரணவத்தின் உள்ளுரை பொருளே உதித்தனன் கதிரவன் ஒரு பெரும் கீழ்திசை தேமலர் கொண்டு நில் திருவடி தொழுதோம் திருவருள் தருவாய் கயமுகத்தரசே. பாமலர் கோர் பிள்ளை பாளையத்துள்ளே பகர்திருவேகம்பன் தெருக்குடக்கில் மேவும் சீர்மருவும் எங்கள் செல்வ விநாயகா சித்துருவே பள்ளி எழுந்தருளாயே. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூரர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தால் போற்றி.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனோ. நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருதேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. எழுதரு மறைகள் தேரா இறைவனை எல்லில் கங்குல் பொழுதரு காலத்து என்றும் பூசனை விடாது செய்து தொழுதகை தலைமீது ஏற துளும்பு கண்ணீருள் மூழ்கி அழுது அடியடைந்த அன்பன் அடியவர்க்கு அடிமை செய்வான். எல்லாம் வல்ல காமாட்சி அம்மை இடம் கொண்ட திருவேகம்ப பெருமான் திருவருள் துணை கொண்டு பீடு நிறைந்த இறை வைபவத்திற்கே உரிய தட்சிணாயன புண்ணிய காலத்திலே நிறைவாக விளங்கக்கூடிய இந்த தனுர் மாதம் என்று சொல்லக்கூடிய மார்கழி மாதத்திலே காலை வைகறை பொழுதிலே திருப்பாவையும் ஆண்டாள் நாச்சியார் பாடியருளிய திருப்பாவையும் மணிவாசக சுவாமிகள் பாடியருளிய திருவெம்பாவையும் திருப்பள்ளியேச்சியும் நாள்தோறும் ஒவ்வொரு பாடலாக சிந்தனை செய்து அந்த மகோன்னதமான இறை வைபவத்திலே மூழ்கி மக்கள் எல்லாம் திளைக்க ஆன்மீக தொலைக்காட்சியாக விளங்கக்கூடிய தர்சன் தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பி வருகின்றார்கள். அந்த தொடர் நிகழ்ச்சியிலே இன்றைய தினம் எட்டாவது திருப்பள்ளியெழுச்சி பாடலான முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் என்ற பாடலை இப்போது நாம் சிந்தனை செய்ய இருக்கின்றோம். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார், பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார், பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே செந்தழல் பூரை தீரு மேனியும் காட்டி திருப்பெரும் துறை உரை கோயிலும் காட்டி செந்தழல் பூரை தீரு மேனியும் காட்டி திருப்பெரும் துறையுரை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் என்று மும்மூர்த்திகளாகிய பிரமன், திருமால், உருத்திரன் ஆகிய மூவரையும் இங்கே குறிப்பிடுகின்றார். பிரமன் படைத்தலையும் திருமால் காத்தலையும் உருத்திரன் அழித்தலையும் ஆகிய முத்தொழிலை புரிபவர்கள் அந்த மூவர்கள். அந்த மூவரும் சிவப்பரம்பொருளே என்று குறிப்பிடுகின்றார் மணிவாசக சுவாமிகள். ஆதி அனாதியாகிய சிவப்பரம்பொருள் முத்தொழில்களையும் ஒருங்குடைய முதல்வனாகி சிவபெருமானே அந்த அருளுக்கு காரணமாக மூவராய் விரிந்து காணப்படுகிறார் என்ற நிலையை சம்புபட்சம் எனவும், தங்கள் புண்ணியங்கள் காரணமாக முதற்கடவுளான சிவனாரின் தொழில்கள் ஒவ்வொன்றை பெற்று நிற்கும் கடவுளர்கள் என்றும் கூறுகின்றார். அவர்களுடைய விரிந்து நிற்கும் தன்மையை அனுபட்சம் என்றும் ஆகமங்கள் விளக்கி கூறுகின்றன. இந்த நிலையை சேரமான் பெருமாளும் குறிப்பிடுகின்றார். அரியாகி காப்பான், அயனாகி படைப்பான், அரணாகி அழிப்பவனும் தானே என்று திருக்கைலாய ஞான உலா என்ற நூலிலே சேரமான் பெருமாளும் இந்த முத்தொழிலை புரிகின்ற மும்மூர்த்திகளை பற்றி குறிப்பிடுகின்றார்.
சேரமான் பெருமாள் பொன் வந்த தந்தாதி என்ற ஒரு நூலையும் பாடியிருக்கின்றார். வீரன், அயன், அரி, வெற்பலர், நீரெறி, பொன் எழிலார், காருண், கடுக்கை, கமலம், துழாய், விடை, தொல் பறவை, பேருண் பதிநிறம், தாரிருவர் ஊர்தி, வெவ்வேன்று வெவ்வேறு என்பரால் ஆறும் அறியா வகை எங்கள் ஈசர் பரிசுகளே என்று பொன்வந்தத்து அந்தாதி சேரமான் பெருமாள் பாடியருளிய பொன் வண்ணத்து அந்தாதி என்ற நூலிலும் குறிப்பிடுகின்றார். சிவபெருமானே அனைத்தையும் புரிகின்றார். படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூன்றையும் அரி, அயன், அரண் என்ன நின்று செயல்படுவதை ஞானசம்பந்த பெருமானும் தமது தந்தையார் இடத்தில் கூறிய திருமுறை ஒன்றில் திருமுறை அனைத்தும் ஓதிய பலனை கிடைக்கும் வகையிலே ஒரு பதிகத்தை பாடி அருளியிருக்கின்றார். அந்த பதிகத்திலே ஓருருவாயினை மானாங்காரத்து ஈரியல்பாய் ஒரு விண்முதல் பூதலம் ஒன்றிய இரு சுடர் உம்பர்கள் பிறவும் படைத்தலை தழைப்பமும் மூர்த்திகளாயினையே என்று ஞானசம்பந்த பெருமானும் குறிப்பிட்டிருக்கின்றார். சம்புபட்சமாக பார்க்கும் பொழுது மூவரும் ஒருவரே. அனுபட்சமாக பிரித்து பார்க்கும் பொழுது அரி, அயன், அரண் என விரிந்து பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன் என்று காணப்படுகிறார்கள். மேலும் தொழில்களை ஐந்தாக பிரிக்கும் பொழுது அந்த சிவப்பரம்பொருளே பிரம்மா, விஷ்ணு, உருத்திரன், மகேஸ்வரன், சதாசிவன் என்ற நிலையுமாக விரிவடைகின்றார். இதையே சுவாமிகள் முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்று அறிவார் என்று குறிப்பிடுகின்றார்.
பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரணே என்று குறிப்பிடுகின்றார். பந்தனை விரலி என்பது பந்தை ஏந்திய விரல்களையுடைய உமையம்மையார் என்பதை கூறுகின்றார். பொதுவாக மகளிர்க்குரிய ஏழு பருவங்கள் உண்டு. அவர்கள் பந்தடித்து விளையாடுவது ஒரு பருவம். மங்கை பருவத்திலே இங்கே உமாதேவியாரை குறித்து பாடுகின்றார். பந்தனை விரலி என்று அடிகள் கூறுகின்றார். அம்மையின் இளமை நலத்தை பாராட்டும் முகத்தான் என்று இதை பொருள் கொள்ளலாம். சிவபெருமானார் உமையம்மையோடு தம் அடியார்களின் பழங்குடில் தோறும் எழுந்தருள்பவன் என்பது அவனுடைய எளிவந்த தன்மையை சுட்டி நிற்கின்றது. இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளும் சேவகன் என்று தானே வந்து எம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல் என்றும் இறைவனின் தலையாய அன்பை வியந்து போற்றுவது ஈண்டு நினைவு கூறத்தக்கது. இறைவன் தம் மெய்யடியார்களின் அன்பில் நெகிழ்ந்து அவர்தம் இல்லங்கள் தோறும் அம்மையப்பனாய் எழுந்தருளி அவர்களுக்கு அருள் பாலிப்பதை திருத்தொண்டர் புராணம் மிக விரிவாகவே பேசுகிறது. அறுபத்து மூன்று நாயன்மார்களுக்குள்ளே ஒரு நாயன்மாராக விளங்கக்கூடியவர் நமது காஞ்சியிலே இருந்து செங்காட்டங்குடி என்று செல்லக்கூடிய அந்த தலத்திற்கு சென்றவர். நமது காஞ்சியம்பதிலே பல்லவ மன்னரிடத்திலே அமைச்சராக சேவகம் புரிந்தவர் சிறுதொண்ட நாயனார். பல்வேறு காலம் இங்கே தங்கியிருந்து இந்த மன்னனுக்கு பேருதவிகளை செய்து அந்த சிவனை நினைந்து வழிபாடு ஆற்றுபவருமான அந்த சேர சிறுதொண்ட நாயனார் ஒரு நிலைப்பாட்டிலே அடியார்களுக்கு அமுது செய்விக்கும் பெரும் தொண்டினை புரியலானார். இந்த நிலைத்தன்மையினாலே அவர் அவருடைய சொந்த பகுதியான செங்காட்டங்குடி சென்று இந்த தொண்டாற்றுகையிலே இறைவன் அவரை சோதிப்பதற்காகவே சிறுதொண்ட நாயனார் இல்லத்திற்கு சென்று உமது பிள்ளையை கறியாக சமைத்து தந்தால் ஏற்போம் என கூறி இறைவன் அவரை ஆட்கொள்ளும் வண்ணமாக அங்கே எழுந்தருளுகின்றார். அவரும் அந்த பிள்ளையை இறைவனுக்கு படைத்து அமுதளித்து இறைவன் காட்சி தந்து அவருக்கு அருளிய தன்மை சித்திரை மாதத்திலே அற்புதமாக அந்த விழாவாகப்பட்டது. வருடந்தோறும் இப்பொழுது செங்காட்டங்குடியிலே சிறுதொண்ட நாயனார் குரு பூஜையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவருடைய எளிவந்த தன்மையை பாருங்கள். அனைத்து அடியார்களுக்கும் உமையம்மையோடு பழங்குடியில் தோறும் எழுந்தருள்வார். ஆனால் நமது சிறுதொண்ட நாயனாருக்கு சோமாஸ்கந்த வடிவமாக முருகப்பெருமானுடன் சென்று காட்சி தந்தார். பந்தனை விரலியும் நீயும் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரணே என்று மணிவாசக சுவாமிகள் குறிப்பிடுகின்றார். இப்படி எம்பெருமான் பூஜா மூர்த்தியாக ஒவ்வொரு அடியவர் இல்லத்திலும் அவர்களுடைய உள்ளத்திலும் குடிகொண்டு அல்வதையும் இப்படி குறிப்பிட்டிருக்கலாம். பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரணே. ஒவ்வொரு சிவனடியாரும் சிவபூஜை செய்வார்கள். அந்த பூஜா மூர்த்தியிலும் இறைவன் எழுந்தருளி இருக்கலாம். இதையே வந்து நமது சுவாமிகள் பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரணே என்பதை அற்புதமாக விளக்குகின்றார். செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி என்கின்றார். மணிவாசக சுவாமிகள் குதிரை வாங்க செல்லும் முறையிலே குருமூர்த்தமாக வந்த சுவாமிகள் அவரை ஆட்கொண்டு அவருக்கு அருள்தனை புரிந்து திருப்பெருந்துறையுறை கோயிலை அவருக்கு அங்கே அற்புதமாக தரிசனம் செய்விக்கிறார். இறைவன் குருந்த மரத்தடியிலே எழுந்தருளி தனக்கு காட்சி வழங்கிய இடத்தை அடிகள் திருப்பெருந்துறையுறை கோயில் என்று இங்கு குறிப்பிடுகின்றார். திருப்பெருந்துறை கோயில் என்று கூறாது திருப்பெருந்துறை உரை கோயில் என்று கூறுகின்றார். என்றால் அந்த திருப்பெருந்துறையே இறைவன் ஆட்கொண்ட இடம். மணிவாசக சுவாமிகளை திருப்பெருந்துறை கண் எழுந்தருளி இருந்த கோயில் என்பது இதன் பொருள். இவ்விடத்தையே பின்னர் மணிவாசக சுவாமிகள் கோயிலாக்கினார். ஆட்கொண்ட பின்பு அந்த எம்பெருமானுக்கு ஆலயம் அமைத்து அங்கே வழிபட்டார் என்பதையே செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெரும் துறையுறை கோயிலும் காட்டி என்கின்றார். பிரம்மா அன்னமாகவும் விஷ்ணு ஏனமாகவும் அந்த இறைவனை அடிமுடி காண அண்ணாமலையானை தேடிக்கொண்டிருக்கையிலே சிவந்த நிறமான ஜோதி வடிவமான அண்ணாமலை செந்தழல் புரை திருமேனியும் காட்டி, அற்புதமாக அந்த சிவந்த மேனியான சிவபெருமான் மணிவாசக சுவாமிகளுக்கு காட்சி தந்து திருப்பெருந்துறையிலே ஆலயம் எழுப்ப அருள் தந்தவனாக இருக்கிறான் என்பதை அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்று குறிப்பிடுகின்றார். ஆரமுதே என்று குறிப்பிடுகின்றார். அடியார்கள் மனத்திலே இறைவன் எப்பொழுதும் அமுதமாக தித்தித்துக் கொண்டிருக்கிறான். இந்த அற்புதமான அந்த காட்சியை இறைவனை வழிபடுகின்ற அடியவர்களை காணும்போது நாம் கண்ணுறலாம். அந்த ஆரமுதத்தை உணர்ந்து பார்க்கையிலே தான் அனைவருக்கும் தெரிய வரும். இறைவனை, அமுதமான இறைவனை நாமும் சென்று வழிபட்டு அந்த பிறவா நிலை தரக்கூடிய பேரானந்த நிலையை அடைந்தால்தான் அமுதம் என்றால் இரவா நிலை தருகின்றது. தேவர்கள் அதை உண்டு இரவா நிலையை அடைந்திருக்கிறார்கள். ஆனால் பூமியிலே வாழ்கின்ற உயிர்கள் சிவப்பரம்பொருள் என்ற அமுதத்தை உண்டு அந்த ஆறு அமுதத்தின் பேரருளினாலே மீண்டும் பிறவாமை என்ற நிலையை அடைய வேண்டும். எம்பெருமான் மணிவாசக சுவாமிகளுக்கு செந்தழல் புரைதிரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆந்தாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாய என்ற இந்த எட்டாவது பாடலிலே கூறி நாளைய தினம் ஒன்பதாவது பாடலிலே சந்திப்போம் என்று கூறி நன்றி கூறி நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.